சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அம்மனுடைய ஃபோட்டோவும் வீடியோவும் சரியான வைரலாக இருந்ததுங்க. நாங்களும் போய் நேரில் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை முகப்பேரில் நாகவள்ளி அம்மன் கோவில் தான் அது. இந்த கோவிலில் வந்து நாங்கள் வந்து போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அந்த ஃபோட்டோவில் வீடியோவில் பார்த்த மாதிரி நேரில் அப்படியே இருந்தாங்க. ஒரு செகண்ட் பார்த்தீங்கன்னா ஆள் தான் உட்காந்துட்டு இருக்கா, அதாவது ஒரு அம்மன் தான் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருந்தது. நாங்களே கொஞ்சம் ஆச்சரியப்பட்டோம். நிஜமாவே ஒரு அம்மன் வந்து நேரில் உட்காந்துட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த சிலை வந்து இருந்தது. அங்கே இருக்கிற பூசாரி என்ன சொன்னார்னா, இந்த கோவில் வந்து நாற்பத்தி ஆறு வருஷமாக இருக்குது தம்பி அப்படின்ற மாதிரி சொன்னார். பல பேருக்கு வந்து பல விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற சில பேர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் வந்து நிறைய சக்தி வாய்ந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, நாங்கள் நேர்லேயே பார்த்துருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் டைம் போக போக பார்த்திங்கன்னா அந்த அம்மன் வந்து இன்னும் தத்ரூபமாக தெரிவாங்க அப்படின்னு வேறு சொன்னார். ஏன்னா வந்து இப்போ நாங்கள் வந்து மஞ்சள் அதிகமாக போட்டிருக்கனால வந்து அந்த அம்மனுடைய சிலை வந்து கொஞ்சம் தெரியாது. போக போக பார்த்திங்கன்னா அம்மன் வந்து ஈவினிங் டைம் போல் பார்த்திங்கன்னா அந்த ஒரு பிரகாசமாக அந்த முகமே வந்து ஒரு அம்மனே வந்து நேரில் உட்காந்துட்டு இருக்க அளவுக்கு வந்து முகம் மாறிடும். நீங்கள் வேணால் இருந்து பார்த்துட்டு போங்க. நாங்கள் இல்லை எங்களுக்கு டைம் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். நீங்களும் வந்து சென்னையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த கோவில் போய்ட்டு ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.